இன்றைக்கி 6000 அக்கௌண்ட்டில் பணம் எடுக்க போனார் ஃப்ரெண்ட்ஸ். பணம் எடுக்க போயிட்டு பணத்தை எடுத்துக்கிறாரு. பணம் வெளியே வந்த மாதிரி காமிச்சிருக்குது. ஆனால் பணம் வரல. எனக்கு அக்கௌண்ட்டில் மெசேஜ் வந்துடுது, என்னன்னு பணம் 6000 எடுத்துருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு மெசேஜ் வந்துருக்குது. ஆனால் இவர் பணம் எடுக்காம வந்துட்டார். பணம் எங்கன்னு கேட்டால் நான் பணமே எடுக்கல, எனக்கு பணமே வரல அப்படின்ட்டாரு. இப்போ வந்து நான் சொன்னது பொய்யா என்னன்னு சொல்லிட்டு செக் பண்ணுறாரு. நல்லா செக் பண்ணி பாரு. அதில் பணம் வந்து நீ எடுத்துருக்குற அப்படின்னு சொல்லிட்டு காமிக்குதா? காமிக்குதா?
அது எடுத்த மாதிரியே காட்டல. அது
இன்னும் எடுத்த மாதிரி காமிக்கலாம்.
அது ரீஃபண்ட் ஆனதை தான் எடுத்து பார்க்குறாரு அவரு.
அதை போட்டு
எடுத்த மாரி காட்டுது. இந்த நான் காட்டுறேன் காட்டு. அது வந்து நீ எடுத்துருக்குற, உனக்கு பணம் வரல, திரும்ப என் அக்கௌண்ட்டுக்கே போயிடுது. இப்போ மறுபடியும் நான் வேறு இடத்துல இந்த மெசேஜ் இல்லை, அது
38க்கு வந்துருக்கு பாரு.
7:38க்கெலாம் பணம் வந்து அக்கௌண்ட்லேருந்து எடுத்துக்குது, மீதி 1000 ரூபாய் இருக்குதுன்னு சொல்லிட்டு வந்துருக்குது. ஆ, ஆனால் நீ வந்து இப்போ அங்கே இருக்குதா? இருக்குதா இல்லையா? டக்குன்னு சொல்லு.
ஆமாம்.
டெபிட் வந்துக்குதா? 6000 1000 மீதி 1000 சில்லறை தானே இருக்குது. ஆனால் நான் எடுக்கல எடுக்கலன்றேன். நீ காலைல பணம் எடுத்துட்டேன் அப்படின்றதுனால தான் நான் உன்கிட்ட மறுபடியும் ஃபோன் அடிக்கல. நீ எடுத்துக்கிற ஸ்கூ ஃபீஸ் கட்டிட்டு பழகுதுன்னு நான் நினச்சேன். நீ பணம் வரலன்னு ஒரு வார்த்தை கூட என்கிட்ட சொல்லலை. இவர் பணத்தை 6000 இன்றைக்கி பணம் எடுக்க போகிறேன்னு சொல்லிட்டு விட்டுட்டு வந்துட்டார் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பணம் என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு தெரியல. திரும்ப வந்து அக்கௌண்ட்டுக்கு போயிருக்கோம், நீங்கள் போய் செக் பண்ணுங்க அப்படின்றாங்க. இந்த மாதிரி ப்ராப்ளம் வந்து இருக்குமா? மறுபடியும் நம்ம அக்கௌண்ட்டுக்கு நம்ம எடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு மெசேஜ் வந்துடுது. மறுபடியும் நம்ம அக்கௌண்ட்டுக்கு போயிருக்குமா என்னன்னு தெரியல. அந்த மாதிரி இருக்குமா என்னன்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள்.